Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவாப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவாப்பம். கர்த்தர் தரும் ஜீவாப்பம் ஏசாயா 60:22. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். ஒருவேளை இது யாரை குறித்து கர்த்தர் சொல்லுகின்றார் என்று பார்க்கின்ற பொழுது ஏசாயா 60ஆம் அதிகாரம் முழுவதுமாய் வாசித்து பார்ப்போம் என்றால் கர்த்தரை நம்புகின்ற அவருடைய பிள்ளைகளை குறித்து அவர் இவ்வாறு சொல்லுகின்றார். ஏசாயா தீர்க்கன் மூலமாக, நீ எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தரின் மகிமை உன்மேல் உதித்தது என்று அவர் இன்று கர்த்தருடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்துவதை காண்கின்றோம். எனக்கு பிரியமானவர்களே, இன்று உலக வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் கூட நீங்கள் ஒருவேளை தள்ளப்பட்டவர்களாக காணப்படுகிறீர்களா? ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்கின்றீர்களா? ஒருவேளை உயர்ந்த நிலைக்கு வராமல் தாழ்ந்த நிலையிலேயே இருக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். கர்த்தரை சார்ந்து வாழும் பொழுது, அவரையே நம்பி ஜீவிக்கின்ற பொழுது, அவருக்காக உங்கள் வாழ்க்கையை ஒப்படைக்கின்ற பொழுது நிச்சயமாகவே அவர் உங்களை பெரிய ஜாதியாக, பெரிய உயர்ந்த இடத்திலே வைத்து உங்களை ஆசீர்வதிப்பார். எனவேதான் சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான் என்று சொல்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே எப்பேற்பட்ட சூழ்நிலைகளை நீங்கள் கடந்து வந்தாலும் கவலைப்படாமல் கர்த்தரையே சார்ந்து வாழ பழகி கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உங்கள் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்பீர்களா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, ஒருவேளை இந்த நாளிலே ஒதுக்கப்பட்டவர்களாய், தாழ்த்தப்பட்டவர்களாய், தள்ளப்பட்டவர்களாய், இகழப்பட்டவர்களாய் காணப்படுகின்ற ஒவ்வொரு உமது அடியார்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக அவர்களை உயர்த்தி பெரிய ஜாதியாக மாற்ற வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் வாஞ்சைகள் அனைத்தையும் கொண்டு வந்திருக்கும் உமது அடியார்களை ஆசீர்வதிப்பீராக. அது மட்டுமல்ல, உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட அநேக ஆசீர்வாதங்கள், நன்மைகளுக்காக நன்றியறிதலான இருதயத்தோடு வந்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் மென்மேலும் உயர்த்தியருள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருளாவி, ஆத்மா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.